Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போ ரெடிமேட் சட்னி பொடி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மிளகா வத்தல், பூண்டு, பொட்டுக்கடலை, கொப்பரை தேங்காயும் எடுத்திருக்கேன். நீங்கள் கொப்பரை தேங்காய் கிடைக்கலன்னா தேங்காவை வந்து வறுத்து கூட இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் இதை வறுத்துட்டு பொடி பண்ணி உப்பு போட்டு தேவைக்கேற்ப உப்பு போட்டுட்டு தேவைங்கும் போது நீங்கள் அந்த ஒரு பொடி எடுத்து கொஞ்சம் தண்ணி கலக்கி சட்னியாக ரெடி பண்ணிக்கலாம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு மிளகா வத்தலை போட்டு வறுக்க போகிறோம். இந்த பொடியை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சட்னி தேவைப்படும் போது தண்ணி கலந்து யூஸ் பண்ணிக்கலாம் ஈஸியாக. இது ஒரு வாரம் பத்து நாளைக்கு இது கெடாது. வறுத்தாச்சு, மிளகா வத்தல் வறுத்தாச்சு. இப்போ பூண்டு போட்டுக்கிறோம், இந்த பெருங்காயம் போட்டுக்கிறோம். இப்போ பூண்டு பெருங்காயம்லாம் பொரிச்சாச்சு, நம்ம இதை எடுத்துக்கிறோம். இப்போ பொட்டுக்கடலையை போட்டு வறுக்கிறோம். ஒரு கப்பு பொட்டுக்கடலைக்கு மூணு வரமிளகா, ஆறேழு பூண்டு பற்களும் எடுத்து நம்ம எல்லாத்தையும் வறுத்துக்கிறோம். எடுத்தாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலையை பொரித்து எடுத்துக்கிட்டோம். அது வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க, ஆப்ஷனல் தான். பொரித்து எடுத்து போட்டுக்கோங்க. இந்த கொப்பரை, கொப்பரை இல்லைன்னா தேங்காய் வறுத்துக்கோங்க. கொப்பரை போட்டால் ரொம்ப நாளைக்கு கெடாது இந்த ரெடிமிக்ஸ் சட்னி. இப்போ இது இதையும் லேசாக வறுத்துக்கிட்டோம், சூடு பண்ணிக்கிட்டோம். இப்போ இதெல்லாம் ஆறினோன்னே நம்ம மிக்சியில் போட போகிறோம். மிளகாய் வத்தல், பெருங்காயம், பூண்டு, கொப்பரை, கருவேப்பிலை, பொட்டுக்கடலை, தேவைக்கேற்ப உப்பு, தேவைக்கேற்ப உப்பு. முதல்ல மிளகா வத்தலும் உப்பும் போட்டு அரைச்சிக்கிறோம். அப்புறம் இந்த பொட்டுக்கடலை இதெல்லாம் போட்டுக்கிறோம்.
இப்போ அரைச்சிட்டோம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி கோர்ஸ் பவுடராக தான் அரைக்கணும். அப்போ தான் அந்த சட்னி நல்லாயிருக்கும். இதை தண்ணியில் கரைச்சிட்டு நீங்கள் தாளிச்சுக்கலாம். ரெடிமிக்ஸ் சட்னி பொடி ரெடி. இந்த ரெடிமிக்ஸ் பொடியை நீங்கள் பொடியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், டூ இன் ஒன் பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை கரைச்சி சட்னியாகவும் செஞ்சுக்கலாம். இதை சுடு சாதத்தில் போட்டு சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த பொட்டுக்கடலை பொடி புரோட்டீன் பொடி. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். இது பொட்டு இந்த பொடியை குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ இந்த ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கோம். இதில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
இது தாளிக்கணுமா என்ன?
ஆமாம், தாளிக்கிறதுனா தாளிச்சுக்கலாம், இல்லைன்னா அப்படியே வச்சுக்கலாம். உங்கள் இஷ்டம்தான். நம்ம தாளித்தா நல்லது. உங்களுக்கு எத்தனை பேரோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஸ்பூன் போட்டு கலந்துக்கங்க. அப்படி இப்போ இதை தாளிக்க போகிறோம். இப்போ சட்னியை தாளிச்சுக்கிறோம். நம்மளோட ரெடிமிக்ஸ் சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சட்னி பொடியும் சட்னியும் ரெடியாக இருக்குது, தயாராக இருக்குது. சாப்பிட வாங்க. Sree Lakshmi channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.